Krishnagiri வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் அரசு டாஸ்மாக் கடையில் வேலை வாங்கித் தருவதாக போலி பணி நியமன ஆணை வழங்கி ஏமாற்றியவரிடமிருந்து பணத்தை பெற்று தருமாறு பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். krishnagiri மாவட்டம் ஏராண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த எல்லப்பன் மகன் வினோத் என்பவர் கடந்த 2022 படித்துவிட்டு தனியார் கம்பெனியில் வேலைக்கு போகும் நபர்களை குறிவைத்து தனக்கு உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகளை தெரியும் என கூறி krishnagiri வருவாய் கோட்டாட்சியார் அலுவலகம் மற்றும் அரசு டாஸ்மாக் கடையில் அரசு வேலை வாங்கித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி ஏராளமானவர்களிடம் 4 லட்சம் முதல் 5 லட்சம் வரை பணம் பெற்றுள்ளார். இதில் பணம் கொடுத்து பல மாதங்கள் ஆனா பிறகு பணிக்கான ஆணை வரத்தால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு சில பேருக்கு பதிவு எழுத்தர் பெயரில் பணி நியமன ஆணையை வழங்கியுள்ளார். இந்த பணி ஆணையை பெற்றவர்கள் krishnagiri டாஸ்மாக் கடை மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கொதெடுத்த போது அந்த ஆணை போலியானது என்று அதிகாரிகள் திருப்பி அனுப்பிவிட்டனர். இதனால் ஏமாற்றம் அடைந்த நபர்கள் மோசடி மன்னன் வினோத்திடம் சென்று எனக்கு வேலை வேண்டாம், பணத்தை திருப்பிக் கொதடுங்கள் என கேட்டுள்ளனர். ஆனால் வினோத் பணத்தை கொதடுக்க முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமேவோ செய்து கொதள் என்று கொல்லை மிரட்டல் விடுத்து வருவதால் பாதிக்கப்பட்ட நபர்கள் krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கத்துரையை நேரில் சந்தித்து அரசு வேலை வாங்கித் தருவதாக ஒவ்வொரு நபரிடமும் இருந்து 5 லட்சம் வரை வாங்கிக் கொண்டு கடந்த 2 ஆண்டுகளாக பணத்தை கொதடுக்காமல் ஏமாற்றி வருகிறார். எனவே அரசு முத்திரையுடன் போலியான பணி நியமன ஆணை வழங்கிய வினோத் என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என் புகார் மனுக்களை கொடுத்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகையில், வினோத் என்பவர் தங்களிடம் 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் உடனடியாக அரசு வேலை வாங்கித் தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறினார். இதனை நம்பிய 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வட்டிக்கு பணம் வாங்கி வினோத்திடம் கொடுத்தோம். பணம் கொடுத்தும் இதுநாள் வரைக்கும் அரசு பணியில் சேர்வதற்கான ஆணையை போலியாக அச்சடித்து வழங்கினார். அதனைக் கொண்டு பணி வழங்குமாறு கேட்டதற்கு இது போலியான ஆவணம் என்று தெரியவந்தது. ஆகையால் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பணம் மோசடி செய்த வினோத்திடம் இருந்து பணத்தினை வாங்கித் தருமாறு கோரிக்கை விடுத்தனர். மேலும் இதேபோல வினோத் மாவட்டம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்டோரிடம் 5 லட்சம் ரூபாய் முதல் 8 லட்சம் ரூபாய் வரை அரசு வேலை வாங்கித் தருவதாக பல கோடி வரை பணம் வாங்கி போலி ஆவணம் வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.